செய்திகள் குறுவை சாகுபடிக்காக இருந்து தண்ணீரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார் தமிழக காவல்துறை ஆயுதப்படை எஸ்பி அருண் அவர்கள் திடீரென்று தனது பதவியை ராஜினாமா செய்தார் இரண்டு மாத மீன்பிடி தடைக்காலம் முடிவடைந்த நிலையில் பாம்பன் மண்டபம் மீனவர்களுக்கு பலத்த காற்று எச்சரிக்கையால் கடலுக்கு செல்ல திடீரென்று தடை விதிக்கப்பட்டுள்ளது செப்டம்பர் மாதம் முதல் சென்னை அண்ணா நகரில் ஸ்மார்ட் பார்க்கிங் திட்டம் அமலுக்கு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் நாளை நீலகிரி கோவை திருப்பூர் திண்டுக்கல் தேனி தென்காசி ஆகிய ஆறு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை தற்போது வரை இயல்பை விட ஒன்பது சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் ஒன் ஏ முதல்நிலை தேர்வு முடிவு இரண்டு மாதத்தில் வெளியிடப்படும் என்று டிஎன்பிஎஸ்சி தலைவர் பிரபாகர் அவர்கள் தெரிவித்துள்ளார் நீலகிரி மாவட்டத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக அவலாஞ்சி பகுதியில் பதினான்கு புள்ளி மூன்று சென்டிமீட்டர் அளவு மழை பதிவாகியுள்ளது பவானிசாகர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒன்பது கனஅடியிலிருந்து இன்று காலை வினாடிக்கு ஐயாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு கனடியாக அதிகரித்துள்ளது அகமதாபாத் விமான விபத்தில் பலியானவர்களின் குடும்பத்தினருக்கு மத்திய அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் தெரிவித்துள்ளார் சேலம் திருப்பத்தூர் இடையே தேசிய நெடுஞ்சாலையில் நடைபெற்று வரும் விரிவாக்கப் பணிகளை தருமபுரி மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு மேற்கொண்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் திராவிட மாடல் ஆட்சியின் தமிழக மருத்துவ கட்டமைப்பு மற்ற மாநிலங்களுக்கு முன்மாதிரியாக உள்ளது என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் இரண்டு நாள் பயணமாக இன்று தஞ்சை வருகை தர உள்ள நிலையில் இருந்து இன்று பாசனத்திற்காக தண்ணீர் திறந்துவிட உள்ளார் நீட் தேர்வு முடிவுகள் நேற்று வெளியான நிலையில் தமிழகத்தில் திருநெல்வேலியைச் சேர்ந்த மாணவர் சூரியநாராயண் அவர்கள் மாநில அளவில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார் முறை பயணமாக கனடா குரோஷியா ஆகிய நாடுகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று புறப்பட்டு வருகின்ற பத்தொன்பதாம் தேதி மீண்டும் தனது பயணத்தை நிறைவு செய்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது அகமதாபாத் விமான விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் உதவித் வழங்க உள்ளதாக ஏர் இந்தியா அறிவித்துள்ளது தமிழகத்தில் இன்று நீலகிரி கோவை திருநெல்வேலி தேனி தென்காசி கன்னியாகுமரி ஈரோடு சேலம் தருமபுரி திருப்பூர் திண்டுக்கல் மதுரை மற்றும் விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது நீட் தேர்வில் எழுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒரு தமிழக மாணவர்கள் தகுதி பெற்றிருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார் வானிலை எச்சரிக்கையின் காரணமாக கடலூர் துறைமுகம் மீனவர்கள் இரண்டு நாட்கள் கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது இளங்கலை நீட் நுழைவுத் தேர்வு முடிவுகளை தேசிய தேர்வுகள் முகமை தற்பொழுது வெளியிட்டுள்ளது இந்நிலையில் மகேஷ்குமார் என்னும் ராஜஸ்தான் மாணவர் முதலிடம் பிடித்துள்ளார் அனைவரும் எழுத்தறிவு பெறும் திட்டத்தில் தமிழ்நாட்டில் பயின்ற ஐந்து லட்சம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளதற்கு முதலமைச்சர் மு அவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளார் கடல் சீற்றம் காரணமாக நாகை இலங்கை இடையே இயக்கப்படும் கப்பல் சேவை வருகின்ற பதினெட்டாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் நிறைவேற்றப்பட்ட பதினெட்டு மசோதாக்களில் பதினைந்து மசோதாக்களுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் இளங்கலை மாணவர் சேர்க்கையில் பொது பிரிவினருக்கான கலந்தாய்வு நேற்று நிறைவடைந்தது தொடர் மழையின் காரணமாக குற்றால அறிவியல் குளிக்க இரண்டாவது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆப்பண தங்கத்தின் விலை சவரனுக்கு இரநூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் நம் வெளியின் விலை நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது அகமதாபாத்தில் விமான விபத்தில் உயிரிழந்த குஜராத் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி அவர்களின் குடும்பத்தினரை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான நாள்காட்டியை பள்ளி கல்வித்துறை வெளியிட்டுள்ளது கடனை வலுக்கட்டாயமாக வசூலித்தால் ஐந்து ஆண்டு சிறையுடன் ஐந்து லட்சம் அபராதம் விதிக்கும் மசோதாவிற்கு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தஞ்சாவூருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று இரண்டு நாள் பயணமாக வருகை தர உள்ளார் தமிழ்நாட்டில் இருபத்தி ஐந்து இடங்களில் கட்டப்பட்டு வரும் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகள் விரைவில் திறக்கப்படும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார் ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் காவேரி கூட்டு குடிநீர் திட்டப்பணிகள் முடியும் தருவாயில் உள்ளது என்று அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் மேட்டூர் அணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்கு திறக்கப்படும் நீரின் அளவு வினாடிக்கு பத்தாயிரம் கனஅடியிலிருந்து ஆறாயிரம் கனஅடியாக குறைக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் அறுபத்தி ஒரு நாள் மீன்பிடி தடைக்காலம் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைகிறது விபத்திற்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தின் கருப்பு பெட்டி மீட்கப்பட்டுள்ளது அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களின் தலைமையில் வருகின்ற ஜூன் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ஆகிய இரண்டு நாட்கள் பள்ளிக் கல்வித்துறையின் செயல்பாடுகள் குறித்து சென்னையில் ஆய்வுக் கூட்டம் நடத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழக அரசின் குடிமைப்பணி தேர்விற்கான பயிற்சி வகுப்பு வருகின்ற பதினெட்டாம் தேதி தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் முதன்மை தேர்வானது இன்று நடைபெற உள்ள நிலையில் இன்று நடைபெற இருந்த சென்னை பல்கலைக்கழகத்தின் தொலைதூரக் கல்வி செமஸ்டர் தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது குத்தம்பாக்கம் பேருந்து நிலையம் ஆகஸ்ட் மாத இறுதிக்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு வரப்படும் என்று கொளத்தூரில் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார் நூற்றி இருபது நாட்களுக்கு ஐயாயிரத்தி நூற்றி எண்பத்தி நான்கு மில்லியன் கன அடிக்கு மிகாமல் பவானிசாகர் அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிட அரசு ஆணையிட்டுள்ளது அமைச்சர் சாமிநாதன் அவர்கள் மற்றும் அமைச்சர் சேகர்பாபு ஆகியோர் சென்னையில் அச்சக பணியாளர்களுக்கு புதிதாக கட்டப்பட்டு வரும் குடியிருப்புகளை நேரில் பார்வையிட்டனர் கீழடி வரலாற்றை அளிக்க முயற்சி செய்து வருவதாக முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார் திருச்சி பழைய விமான நிலையத்தை நட்சத்திர ஹோட்டல் வணிக வளாகமாக மாற்ற திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது மருத்துவ கழிவு கொட்டுபவர் மீது குண்டாஸ் போடும் சட்ட மசோதாவிற்கு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் ஒப்புதல் வழங்கியுள்ளார் நீலகிரி மாவட்டத்திற்கு இன்றும் நாளையும் அதிக கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது நாமக்கல் மாவட்டத்தில் முன்னூற்றி இருபத்தி ஒரு சத்துணவு சமையல் உதவியாளர் பணிக்கான நேர்காணல் தொடங்கி நடைபெற்று வருகிறது சர்வதேச செஸ் போட்டிகளில் முன்னணி இடங்களை வென்ற தமிழ்நாடு செஸ் வீரர்கள் குகேஷ் அரவிந்த் சிதம்பரம் பிரக்ஞானந்தா ஆகியோருக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் யுபிஎஸ்சி தேர்வில் இதுவரை இல்லாத எண்ணிக்கையில் தமிழக மாணவர்கள் சாதனை நிகழ்ந்துள்ளது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பெருமிதமாக தெரிவித்துள்ளார் யுபிஐ பரிவர்த்தனைகள் மலிவான மொபைல் டேட்டா மற்றும் ஏஐ வளர்ச்சி போன்ற முக்கிய பகுதிகளில் இந்தியா முன்னணியில் உள்ளது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார் நகராட்சி நிர்வாகத்துறை சார்பில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கோடி மதிப்பீட்டில் முடிவுற்ற நூற்றி இரண்டு திட்டப்பணிகளை துணை முதல்வர் உதிர்ந்தி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார் தமிழக வெற்றிக் கழகத்தின் மூன்றாம் ஆண்டு கல்வி விருது விழாவில் மூன்றாம் கட்ட விழா நேற்று நடைபெற்றது காவிரி டெல்டா பாசனத்திற்காக சேலம் மேட்டூர் அணையை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் நேற்று திறந்து வைத்தார் விமான விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கு தலா ஒரு கோடி ரூபாய் வழங்கப்பட உள்ளதாக டாடா குழும தலைவர் சந்திரசேகரன் அவர்கள் அறிவித்துள்ளார் இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்